சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று தெரியாமல் நீ என்னிடம் என் துணைக்கு எந்த ஒரு ஆபத்தும் வரக்கூடாது, எங்கு இருந்தாலும் நலமாக இருக்க வேண்டும் என்று என்னிடம் கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். ஆனால் உன் துணையோ உன் நினைவு இல்லாமல் இப்பொழுது செய்யும் அவர் வேலையை பார்த்தால் எனக்கு அவர் மீது கோபமாக வருகிறது. உனக்கான வாழ்க்கையை உன்னிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று நான் காத்திருந்தேன். அப்பொழுதுதான் எனக்கு இந்த செய்தி கிடைத்தது. உன் துணையின் ரகசிய உறவை பற்றி நான் தெரிந்து கொண்டேன். இன்றும் உனக்கு துரோகங்கள் செய்யும் உன் துணையின் அவர் உறவை பற்றி நான் அறிந்து கொண்டேன். ஆனால் அவரை நான் இப்படியே விட்டுவிட மாட்டேன். நீ இதை நினைத்து கவலைப்படாதே. உன் செவிகளில் இந்த செய்தி வந்து எட்டும் பொழுது அந்த உறவை நான் வெட்டி எடுப்பேன். உன் மனம் நோகும்படியும் உன் வாழ்க்கை கெடுக்கும்படியான செயல்களை நான் எப்பொழுதும் விட்டு கொள்ள மாட்டேன். இப்பொழுதே சென்று உன் துணையின் ரகசிய உறவை நான் ஓட ஓட விரட்டி அடிக்கப் போகிறேன். உன் துணைக்கு தக்க பாடத்தை சொல்லி உன்னிடம் நான் கூட்டி வரப்போகிறேன். நீ என் குழந்தை. இனியும் நீ அழுது புலம்ப உன் சாயப்பா உனக்கு எந்த நேரத்தை நான் கொடுக்க மாட்டேன். இனி உன் வாழ்க்கையில் உன்னை சேர்த்து வைத்து பார்க்கத்தான் நான் ஆசைப்படுகிறேன். கவலைப்படாதே. உன் துணையோடு ரகசிய உறவை இன்றோடு நான் பிரித்து விடுவேன். அவருக்கு தக்க பாடம் கொடுத்து இனி அவர் அந்த பக்கமே திரும்பாதபடி நான் செய்து விடுகிறேன். நீ கவலைப்படாதே. உனக்காக உன் சாயப்பா நான் இருக்கிறேன். எத்தனை தவறுகள் செய்தாலும் தலையில் தட்டி நல்லதொரு எண்ணத்தை கொடுத்து உன்னிடம் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். கவலையின்றி காத்திரு. உன் துணை முழு மனிதனாக உன்னிடம் வருவார். எந்த வேதனையும் படாதே. அந்த உறவை நினைத்து நீ கவலைப்படாதே. உன் துணையின் மனதில் நீ மட்டும் முழுக்க முழுக்க இருக்கும்படி நான் பார்த்து கொள்கிறேன். வருத்தப்படாமல் இரு. வருந்தாமல் அப்பா இருக்கும் தைரியத்தில் நிம்மதியாக இரு. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.